இன்றைய வசனம் சங்கீதம் 126ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சிறையிருப்பு என்றவுடனே நம் கண்களுக்கு முன்பாக வருவது சிறைச்சாலை கம்பிகள், சிறைச்சாலை கைதிகளே. பலவிதமான குற்றம் புரிவோரும் அவரவர் செய்த குற்றத்திற்கு தக்கதாக தண்டனை வழங்கப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்படுகின்றனர். நம்முடைய வாழ்விலும் அநேக சிறையிருப்புகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம். பலவிதமான போராட்டங்கள், வேதனைகள் நம்மை சிறைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட சிறையிருப்புகளினின்று விடுதலையை தருபவர் நம் அருமை ஆண்டவர் ஒருவரே. நம்முடைய தேவன் நம்மை சிறையிருப்பிலிருந்து மாற்றும் பொழுது நிச்சயமாகவே நம் வாழ்வில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். யோபுவின் வாழ்வில் மிகப்பெரிய போராட்டம் ஏற்பட்டது. வேதனையான ஒரு சிறையிருப்புக்குள்ளே அவன் தள்ளப்பட்டான். அவனுடைய பிள்ளைகளையும் அவனுடைய உடைமைகளையும் சொத்துக்களையும் இழந்தான். அது மாத்திரமல்ல, அவனது சரீரத்திலே தீராத வியாதியையும் பிசாசு கொண்டு வந்தான். ஆனாலும் யோபு முணுமுணுக்கவில்லை, தூஷிக்கவில்லை. மேலும் தன்னுடைய சிநேகிதர்களுக்காக தேவனிடம் ஜபித்தான். கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்டு யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார். அவன் இழந்த அனைத்தையும் இரட்டிப்பாக பெற்றுக்கொண்டான். ஒரு பெரிய கழுகு ஒன்றை கடைக்காரன் ஒருவன் ஒரு பெரிய கூண்டில் அடைத்து அதன் கால்களை இரும்பு சங்கிலியால் கட்டி காட்சி பொருளாய் வைத்திருந்தார். ஏராளமான சிறுவர்களும் பெரியவர்களும் வேடிக்கை பார்க்க அங்கே கூடுவதுண்டு. வாலிபன் ஒருவன் அந்த கழுகின் மேல் இரக்கம் கொண்டு அந்த கடைக்காரரிடம், அந்த கழுகை எனக்கு தந்துவிட முடியுமா என்று கேட்டான். கடைக்காரன் ஒரு பெருந்தொகையை வாங்கி கொண்டு கழுகை விற்றுவிட்டான். ஒரு மலையின் அடிவாரத்திற்கு கொண்டு சென்று கூண்டிலிருந்து கழுகை எடுத்து காலில் இருந்த சங்கிலியை அவிழ்த்து வெளியே விட்டான் அந்த வாலிபன். ஆனால் அந்த கழுகு பறக்காமல் அப்படியே நின்று கொண்டிருந்தது. தான் விடுதலை பெற்று விட்டதையும் தன்னால் இனி உன்னதங்களிலே பறக்க முடியும் என்பதையும் கழுகு உணரவே இல்லை. சற்று நேரத்திற்கு பின் ஆகாயத்தில் ஏதோ ஒரு கழுகு பறப்பதைக் கண்டு இந்த கழுகும் தன்னை அறியாமல் செட்டைகளை அடித்து பறக்க ஆரம்பித்து விட்டது. இப்படிதான் சாத்தானும் அநேகரை பாவ அடிமைத்தனத்திற்குள் கட்டி வைத்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் வாழ்விலும் நாம் பாவம் செய்யும் போது, கர்த்தரை வேதனைப்படுத்தும் போது கர்த்தர் நம்மை சிறையிருப்புக்குள்ளாக அனுமதிக்கிறார். நம்முடைய பாவத்தின் நிமித்தமாகவே நம் வாழ்வில் அநேக போராட்டங்கள் ஏற்படக்கூடும். இப்படி வேதனைகள் நம்மை வாட்டும் போது நாம் புலம்பாமல், மனிதனை நாடி ஓடாமல் கர்த்தர் சமூகத்தில் விழுந்து நம்மை நாமே ஆராய்ந்து நம் பாவத்தை அறிக்கையிட்டால் கர்த்தர் நம் சிறையிருப்பிலிருந்து விடுதலையை தந்து நம்மை சந்தோஷப்படுத்துவார்.
ஆகவே இப்பொழுதே உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்கள். குடும்பத்தில் ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் அளவில்லாமல் பொங்கும். நம் தேவன் சிறையிருப்பை மாற்றுகிறவர், இருளை வெளிச்சமாக பிரகாசிக்க செய்கிறவர், இருதயம் நொறுங்குண்டவர்களின் காயங்களை கட்டுபவர், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை தருகிறவர். உங்கள் சிறையிருப்பை மாற்றுவதற்கு கர்த்தர் ஒரு காலத்தையும் நேரத்தையும் வைத்திருக்கிறார். அந்த வேளையில் நீங்கள் ஆச்சரியப்படும் விதத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். பாவத்தினாலும் வியாதிகளினாலும் பலவிதமான தேவைகளினாலும் பற்றாக்குறைகளினாலும் உண்டாகும் எல்லா சிறையிருப்புகளையும் கர்த்தர் உங்களை விட்டு விலக்குவார். ஜெபம். தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தேவனே, இல்லங்களிலும் மருத்துவமனைகளிலும் பலவித நோய்களாலும் உடல் காயங்களாலும் விபத்தினாலும் சாபத்தாலும் தரித்திரத்தாலும் வறுமையாலும் கடன் பாரத்தாலும் அவதிப்பட்டு துயரப்பட்டு கொண்டிருக்கிற மக்களை கண்ணோக்கி பாரும். எந்த உதவியும் இல்லாமல், ஆறுதல் இல்லாமல், அரவணைப்பு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற எங்கள் மேல் இரக்கம் காட்டுவீராக தந்தையே. பல வருடங்களாக படுக்கையில் இருக்கிற மக்களை தூக்கி விடுவீராக. உமது கரம் வலிமை வாய்ந்த கரம். உமது வார்த்தை ஆற்றல் மிக்கது, உயிருள்ளது, மீட்பு அளிக்க வல்லது. ஆகவே அன்பு இறைவா, நீர் ஒரு வார்த்தை சொல்லி உமது அன்பு கரத்தால் தொட்டு குணப்படுத்தி விடுதலை தருவீராக. நீர் இரங்காமல் எங்களுக்கு வேறு யார் இரங்குவார்? நீர் உதவி செய்யாமல் வேறு யார் உதவி செய்வார்? அப்பா, ஏற்ற வேளையில் உதவிக்கரம் நீட்டி உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.